நீலாம் என்னை எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது, நீ எங்களுக்கு சாதகமாகவே பேசினா கூட அதை எல்லார் முன்னாடி நீ பேசிடக்கூடாது, உங்களுடைய குரலே எங்களுக்கு எதிராகவோ அல்லது எங்களை ஏதாவது குறை சொல்லக்கூடிய வகையிலையோ வந்துடவே கூடாது அப்படின்ற துணியில்தான் தொடர்ந்து bjp யினுடைய சங்கப்பரிவார் கூட்டம் நடந்துக்கிட்டே வருது. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் தன்னுடைய பதவிக்கு கூட ஒரு அழகாக நாகரிகமாக நடந்துக்காம பார்ப்பன திமிரோடு fascism போக்கோடு நிதியமைச்சர் nirmala sitaraman நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உண்மையாகவே அங்கே நடந்தது என்ன, எதற்காக அவரை மன்னிப்பு கேட்க வைக்கக்கூடிய அளவிற்கு நிர்மலா சீதாராமனும் வானதி சீனிவாசனும் நடந்துக்கிட்டாங்க, இவங்களுக்குலாம் என்னதான் பிரச்சனை, ஃபாசிசமும் பார்ப்பனியமும் கை கோர்த்தால் அது எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது மட்டுமல்லாமல் bjp யில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் அனுப்பணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த இடத்தில் இருக்கோம்னே தெரியாம இவ்வளவு சுயமரியாதை இழந்து மான உணர்ச்சியை இழந்து யாருக்காக கொடி பிடிச்சிட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியணும். இவ்வளவு சர்வாதிகார போக்கோடு nirmala sitaraman நடந்து கொள்ள வேண்டிய தேவை என்ன, எது அந்த அம்மாவை அவ்வளோ ஆட்டம் ஆட வைக்குது போன்ற பல செய்திகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதிலும் குறிப்பாக அப்படி என்ன தவறான கருத்தை அந்த ஹோட்டல் உரிமையாளர் பேசிட்டாரு, மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு என்ன நிர்பந்தம் வந்தது போன்ற செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுனதை வச்சே உங்களுக்கு என்ன சம்பவம் என்பது புரிஞ்சிருக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த வீடியோலேயே சொல்கிறாங்க, ஊறுகா மாமி ஊறுகா மாமின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா அந்த வீடியோவை நீங்களாம் பார்த்தீங்களான்றது எனக்கு தெரியலை. அப்போ இந்த மூணு விஷயத்தையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கணும். முதல் விஷயம், கோவையில் தொழில்துறை கலந்தாய்வு நடக்குது. அதில் ஒரு ஹோட்டல் உரிமையாளர், அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய உரிமையாளர் பேசுகிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவர் கேள்வி கேட்கல, மக்களுடைய குரலாக அவர் ஒலிக்கலை, பேசுகிறார். அந்த லெவலில் அதை வச்சுப்போம். ரெண்டாவது என்ன நடக்குதுன்னா, nirmala sitaraman செய்தியாளர்கள் கிட்ட செய்தியாளர்கள் சந்திப்பு நடக்குது, செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. மூணாவது விஷயம், இவர் போய் மன்னிப்பு கேட்கிறத வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. இப்போ இந்த மூணுலையுமே இதனுடைய சீக்வன்ஸ், அதாவது நடந்த ஆர்டரை வச்சு பார்த்தோம்னா, முதல்ல நடந்த தொழில்துறை கலந்தாய்வு அப்படின்றதே எல்லாரும் வாங்க, தொழிலாளர்கள்லாம் வந்துருங்க, முதலாளிகள்லாம் வந்துருங்க, தொழில் முனைவோர்லாம் வந்துருங்க, யாரெல்லாம் வந்து ஹோட்டல் வச்சுருக்கீங்களோ வந்துருங்க, யாரெல்லாம் வந்து ஒரு பெரிய தொழில் அதிபராக இருக்கீங்களோ வந்துருங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமனோ வானதி சீ சீனிவாசனோ இப்படிப்பட்ட கலந்தாய்வுக்கு அழைப்பு விடுக்க மாட்டாங்க.
எப்படி ஆளை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னால் bjp இருப்பாங்க, சங்கியா இருப்பாங்க, அல்லது bjp ஆதரவாளராக இருப்பாங்க. vanathi srinivasan அங்கே எம்எல்ஏ ஆகிறதுக்கு பணம் கொடுத்தவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இவர்களுக்கு சாதகமாக யார் இருக்காங்களோ அவங்கள தான் முத கூட்டிகிட்டே வருவாங்க. அப்படி கூட்டிட்டு வந்த ஒரு குரூப்பில் ஒருத்தர் எழுந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது என்ன விஷயம்னு கேட்டால், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் கடைசியில் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், அன்னபூர்ணாவுடைய அந்த ஹோட்டல் ஓனருக்கு நம்மளையே சப்போர்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஆனால் நியாயமாக பார்த்தா அவர் பேசியது அப்படின்றது மக்கள், சாமானிய மக்களுக்கு ஒரு வகையில் எதிரானது தான். ஏன்னா அவர் வந்து gst வரியை குறைங்கன்னு கேட்கல, gst வரி இவ்வளோ போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்கல. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு gst வரி இருக்குது, கம்ப்யூட்டரே கதறுதுங்கன்றாரு. அங்கே இருந்த எல்லாரும் சிரித்து அதை ஆமோதிக்கிறார்கள். ஆமாம், நீங்கள் பண்ணி வச்ச வேலைனால எங்களால் ஒரு பில்லிங் கூட பண்ண முடியல, அது ஆடிட்டிங் போனால் அதை விட பெரிய தலைவலியாக இருக்குது. ஒரு பன்னு கொடுக்குறீங்க, அந்த பன்னுக்கு ஒரு வரி, வரி கிடையாது, கொடுக்குற பன்னுக்கு வரி கிடையாது, உள்ளே வைக்கிற க்ரீமுக்கு வரின்னு சொன்னால் மக்கள் எங்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீ பன்னையும் க்ரீமையும் தனியாக தான் நான் தடவி சாப்பிட்டுக்கிறேன்றாங்க. இது வந்து அவர்களுடைய மொழி, அங்கே இருக்கக்கூடிய வட்டார மொழியில் மக்கள் இப்படிதாங்க கேட்குறாங்க அப்படின்றத யதார்த்தமாக சொல்கிறாரு. சொன்னவர், ஐயையோ இவ்வளோ வரியை போடுறியம்மா, வட இந்தியர்கள் சாப்பிடக்கூடிய இனிப்புகளுக்கெல்லாம் வரி குறைவாக இருக்குது, நாங்கள் சாப்பிட்ற பஜ்ஜி போண்டா காரம் மிச்சரு இதுக்கெல்லாம் அதிகமாக இருக்கே, இது நியாயமான்னு கேட்டிருந்தாருன்னா கூட நம்ம கோவப்படலாம். அவர் அதை கேட்கல. அவர் அவருக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்கிறாரு. அவருக்குன்னா தொழில் முனைவோர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு பில்லிங் அப்போது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு gst வச்சுருக்கீங்க, இதை கால்குலேட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் gst வரியை ஏற்ற கூட செஞ்சுக்கோங்க, அவருக்கு பாருங்க எவ்வளோ தாராளம்னு, ஏற்ற கூட செஞ்சுக்கோங்க, ஆனால் ஒரே மாதிரி ஏற்றுங்க. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் போட்டால் கூட பரவாயில்லைங்க, ஆனால் எல்லாத்துக்கும் இருபத்தெட்டா போடுங்கன்றாரு. இதில் என்ன ஆபத்தான போக்குன்னு கேட்டிங்கன்னா, நீ வரியை உயர்த்தினா கூட பரவாயில்லன்னு சொன்னது மக்களுக்கு எதிரானது தான். ஆனாலும் கூட அவர் சொன்னது அவருக்கு இருக்கிற பிரச்சனையை, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு அந்த கலந்தாய்வு நடத்துனீங்க? குறைகளை கேட்க தானே. அப்போ குறைகளை கேட்க வந்தவங்க சொல்ல வந்தவங்க கிட்ட சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதான் என் பிரச்சனைன்னு சொல்றதுல ஏதாவது தவறு இருக்கா? இன்னும் சொல்லப்போனால் நிர்மலா சீதாராமனுக்கு அது நல்லது தானே. எப்படா எதுலடா வரி போடுறதுன்னு இந்திய வரலாற்றிலேயே பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு வரி, கடலை மிட்டாய்க்கு வரி போட்டாங்க, அரிசி திங்கிற சோறுக்கு வரி போட்ட கூட்டம், எல்லாத்துக்கும் வரி போட்ட இந்த மகான், இந்த அம்மா, இது வந்து அந்த அம்மாவுக்கு சாதகமான விஷயம் தானே. ஒருத்தர் ஐடியா கொடுக்குறாரு ஏற்று வரிய அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர்களை அந்த அம்மா சந்திக்கிறப்பயே அவ்வளோ ஒரு அரகன்ஸோட பார்ப்பன திமிர், அது பச்சையான பார்ப்பன திமிர். எத்தனை பேர் bjp யில் இருக்கவங்க பேட்டி கொடுத்துருப்பாங்க? இதே vanathi srinivasan செய்தியாளர்களை சந்திச்சது இல்லையா? அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சது இல்லையா? அப்போ அவங்க பேசுகிற போது ஒரு செய்தியாளர்களை மிரட்டக்கூடிய தொனியில அவங்கள கிண்டல் பண்ணி அண்ணாமலை பேசுனதுக்கு tamilnadu அவரை வெளுத்து வாங்குச்சா இல்லையா? அண்ணாமலையை கேள்வி கேட்டோமா இல்லையா? இப்போ நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்பதற்கு எது நமக்கு தடையா இருக்குன்னு நம்ம யோசிக்கணும்ல. அந்த அம்மா அவ்வளவு அரகன்ஸோட பேசுறாங்களே, ஏன்னா ஊறுகா மாமின்னு எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இந்த கிண்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உங்களை பயப்படவும் சொல்லலை. ஏன்னா அந்த ஊறுகா மாமின்றது உங்களுக்காகவே வைக்கப்பட்ட பெயர். அதுல வேற அவங்களுக்கு ரோஷம் வந்துருது. என்ன ரோஷம் வந்துருதுன்னா, பெரியவர் வந்து ஜனரஞ்சகமா பேசினாருன்னா அதெல்லாம் உண்மையாயிடுமா? பொய் என்னன்னு சொல்லுங்க. செய்தியாளர்களை சந்திக்கிறீங்கல்ல, சொல்லுங்க, அவர் பேசினதுல அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இனிப்புக்கும் உங்களுக்கும் ஒரே gst தாங்க போட்டிருக்கேன், திங்கிற சோறுக்கு gst போட்டிருக்கேங்க, பில்லிங்லலாம் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுங்க. சரி, செய்தியாளர்கள்ட்ட சொல்ல முடியாது. அதே கலந்தாய்வில் உங்களை நோக்கி யார் கேள்வி கேட்டாங்களோ அவருக்கு விவரிங்க, இதெல்லாம் இல்லை, இப்படி தான் gst gst இதுக்காக தான் இருக்குது, உனக்கு பில்லிங் போட கஷ்டமாக இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன உன்கிட்ட ஓட்டு கேட்டு வந்து நிற்க போகிறேன்னா, நானே அண்ணன் போஸ்ட்டு, நான் எதுக்கு உன்கிட்ட வந்து ஓட்டு கேட்டு நிற்க போகிறேன்னு சொல்லுங்க. இதையெல்லாம் சொல்லுவதற்கு தைரியமற்று துணிச்சலற்று போயிட்டு செய்தியாளர்களையும் சந்திச்சுட்டு கிளம்பிட்டீங்க. அதுக்கு அடுத்து தான் வீடியோ வருது, அவரை மன்னிப்பு கேட்க வைத்து, அதையும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறப்ப அவ்வளவு திமிரோடு உட்கார்ந்துக்கிட்டு அவர் எழுந்து மன்னிப்பு கேட்கறத கூட நீங்கள் வந்து அதை பெருசாலாம் கண்டுக்கல, அலட்டிக்கல, அதை ஒருத்தரை வீடியோ எடுத்து வெளியே ரிலீஸ் பண்ண வைக்கிறீங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த திமிருக்கு தான் பார்ப்பனர்களால் நின்று ஒத்த சீட்டு ஜெயிக்க கூட உங்களால் எம்எல்ஏ கூட ஆக முடியாதுன்ற நிலையை tamilnadu வச்சிருக்கு. சட்டமன்ற தேர்தலில் கேண்டிடேட்டை நிப்பாட்டினாலும் சரி, வேட்பாளர்களை நிப்பாட்டினாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை நிப்பாட்டினாலும் சரி, அது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், காங்கிரஸாக கூட இருக்கலாம், bjp யா கூட இருக்கலாம், நீங்கள் யா தேசிய கட்சியாக கூட இருக்கலாம். ஆனாலும் பார்ப்பனர்களை tamilnadu டில் நிற்க வச்சேன்னா ஒத்த ஓட்டு கிடைக்காதுன்றதுல எல்லா கட்சிகளுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த பார்ப்பன திமிர் தான். நீங்களே என்ன சொன்னீங்க, ஐயோ எனக்கு எலெக்ஷன்ல நிற்க காசு இல்லைங்க, இருந்திருந்து நீங்க நின்றுருந்தா மட்டும் அப்படியே அள்ளி வழங்கியிருப்பாங்களா மக்கள் உங்களுக்கு ஓட்டை? இது எந்த வட இந்தியாவில் போய் இந்த திமிரை உங்களால காட்டிட முடியுமா? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா கூட்டங்கள் உங்களை நோக்கி கேள்வி கேட்டப்ப வாயெல்லாம் மூடிட்டு தானே நின்னீங்க, எதுவுமே பேசாம தானே நின்னீங்க. ஐயோ ஐயோ நம்மளை பார்த்து கேள்வி கேட்டாங்களே, அவங்களை என்ன உங்களால பண்ண முடிஞ்சிச்சு? இதே வட இந்தியாவில் gst யை நோக்கி nirmala sitaraman கேள்வி எழுப்பப்படலையா? அப்ப இந்த அம்மா அமைதியா இருந்தாங்களே. அப்ப tamilnadu க்கு வந்து ஒரு ஹோட்டல் உரிமையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல திராணியற்று துணிச்சலற்று அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்கன்னா இதை எந்த கணக்கில் எழுதுறது? சரி, அந்த அம்மாவுக்கு தான் ஓட்டு வாங்க வேண்டிய தேவையில்லை, அந்த அம்மா பார்ப்பனர், அவங்களுக்கு அப்படியே டைரெக்டாக சீட்டு கிடைச்சிரும், அடித்தா அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அந்த அம்மா ஒன்றிய அமைச்சர் தான், இனி எத்தனை காலம் bjp இருந்தாலும் அந்த அம்மா வந்து அண்ணா போஸ்ட்லேயே உள்ளே போயிடுவாங்க. அங்கே உட்காந்துருந்த vanathi srinivasan அந்த கோவை மக்கள்கிட்ட தானே திரும்ப போய் ஓட்டு கேட்கணும். அந்த கோவை மக்கள் ஓட்டு போட்டு தானே நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க, திரும்ப அவங்கள்ட்ட ஓட்டு கேட்டு போக மாட்டீங்களா? இத்தனை fascism போக்கோடு நடந்துட்டு எந்த முகத்தை வச்சுட்டு நம்ம போய் அவங்க கிட்ட ஓட்டு கேட்க முடியுன்ற அடிப்படை சிந்தனை வேண்டாமா? அப்ப இதெல்லாம் தெரியாம நடந்திருக்குமா? எல்லாமே தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. என்ன பண்ணிட முடியும் என்ற திமிர்தான் அதனுடைய அர்த்தம். அதுக்கு அதுதான், வேற என்ன நீங்க டிஃபைன் பண்ண முடியும்? ஒருத்தர் கேள்வி கேட்கவே கூடாது அப்படின்றது ஜனநாயகமா? கௌரி லங்கேஷ் என்ற பத்திரிகையாளர் கர்நாடகால அவங்கள சுட்டு கொல்றாங்க. RSS கிளை அமைப்பான சனாதன் சன்ஸ்தா. அந்த அம்மா வந்து ரொம்ப தீர்க்கமாக bjp யை நோக்கி கேள்வி கேட்டாங்க. நீங்க சொல்லக்கூடிய தேசபக்தி வேற, எங்க தேசபக்தி வேறங்க. கேள்வி கேட்பது தான் எங்களுடைய தேசபக்தி, அந்த கேள்விகளை முடக்குவது தான் உங்களுடைய தேசபக்தி. நாங்க ஆமாவா இல்லையா? ஒரு ஜனநாயக நாடு, நீயே தான் கூப்பிடுற தொழில்துறை கலந்தாய்வுன்னு. அங்க வந்து நான் வந்து யாருக்காகவும் பேசல, என் பிரச்சனையை சொல்றேன், அதுவும் உனக்கு சாதகமாக தான் சொல்றேன், வரியை ஏத்துன்றேன். அதை கூட பொறுத்துக்க முடியாம நீ எப்படி இத்தனை பேர் முன்னாடி என்னை கேள்வி கேட்கலான்னு மன்னிப்பு கேட்க வைத்தால் மறந்து விடாதீர்கள், இது வட இந்தியா கிடையாது, tamilnadu. சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய மக்கள் நிர்மலா சீதாராமனுக்கு பாடம் புகட்டு வர புகட்டு முடியுதோ இல்லையோ, ஏன்னா அந்த அம்மா தேர்தலில் நிற்காது, நான் சொன்ன மாதிரி அது அண்ணா போஸ்ட். வானதி சீனிவாசனுக்கு பாடம் புகட்டுவார்கள். நான் கேட்குறேனே, இதே ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அவங்க முன்னாடி இப்படி கேள்வி கேட்டவரை மன்னிப்பு கேட்க வைத்திருந்தால் இந்த கலாச்சார காவலர்கள், பார்ப்பனர்கள், பத்ரி சேஷாத்ரி போன்றவர்களெல்லாம் குமுறி குமுறி அழுது கதறி எப்படிங்க நடக்கலாம், அந்த மக்கள் அவருக்கு போய் நடக்கலாமாங்க, annapoorna hotel ஓனரை போய் நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கலாமாங்க, எவ்வளோ பெரிய ஆள் அவருன்னு வந்திருப்பீங்களா மாட்டிங்களா? எழுதி தீர்த்திருப்பீங்களா மாட்டிங்களா? ஆனால் இப்போ கேள்வி கேட்க வைத்தது, மன்னிப்பு கேட்க வைத்தது bjp, அதிலும் குறிப்பாக பார்ப்பன நிர்மலா சீதாராமன்றனால நீங்களாம் அமைதியாக இருக்கீங்களா? அப்போ இது ஒரு உண்மையாகவே ஜனநாயகத்தை பேசக்கூடிய ஒரு மண்ணா? இந்த இந்தியாவில் இப்படி தான் நடக்கும் அப்படின்றத வட இந்தியாவில் ஃபுல்லாக செட் பண்ணிட்டாங்க. நீங்கள் வட இந்தியாவில் வந்து சும்மா கூட கேள்வி கேட்க முடியாது. மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு ஒரு பதினஞ்சு வயசு பையனை சுட்டு கொன்னதுக்கு ஊரே அப்படி நிசப்தமாக இருக்குது, யாரும் கேள்வியே கேட்கல. எப்படிங்க கொல்றீங்க, மாட்டுக்கறி சாப்பிட எங்களுக்கு உரிமை இல்லையா, ஒரு சின்ன பையனை குட் சுட்டு சுட்டு கொண்டிருக்கீங்களேன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூட அங்கே ஆள் இல்லை, முடியாது. அவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு வட இந்தியாவில் இருக்குது. tamilnadu மட்டும்தான் கேள்வி கேட்குது. ஒன்று வேணாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி மகாவிஷ்ணு எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வந்தாரு? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நோக்கி எல்லாரும் கேள்வி கேட்டாங்களா இல்லையா? கேட்டமா இல்லையா?
இவருக்கு தெரியாம இது நடந்துருச்சான்னு சொல்லி திமுக இருக்கவங்களே கேட்டாங்களா இல்லையா? அப்படி ஒரு ஜனநாயக போக்கு வேண்டாமா? இல்லை நீங்கள் bjp யில் இருக்கிறவங்களே அதை பண்ணுங்களேன். bjp யுடைய உறுப்பினராக இருக்காங்க, bjp யில் மாநில பொறுப்பில் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு போய் மன்னிப்பு கேட்க வைங்க, காலில் கூட விழ வைங்க, அது பிரச்சனை கிடையாது. ஏன் பிரச்சனை கிடையாதுன்னா சுயமரியாதை இழந்து தான் bjp யில் இருக்காங்க. ஆனால் ஒரு ஓப்பன் ஃபோரம்ல ஒட்டுமொத்தமாக மீடியா முன்னாடி கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ஃபாசிச பார்ப்பன திமிருக்கு tamilnadu உங்களை எப்போதும் ஒத்த சீட்டு கூட வாங்க முடியாதவர்களாக தான் வைத்திருக்கிறோம். பார்க்கக்கூடியவர்கள் சிந்தியுங்கள், மற்றவர்களுக்கு பரப்புங்கள். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.